வணக்கம். உயிர்மை செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் வித்யா. ஊத்தங்கரையில் தமுமுக கட்சி கொடியேற்றும் விழா, அலுவலகம் திறப்பு விழா, இலவச ஆம்புலன்ஸ் சேவை துவக்கம், கட்சித் தலைவர் ஜவாஹிருல்லா பங்கேற்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை பகுதிக்கு தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் சார்பில் கட்சி கொடியேற்றும் விழா, அலுவலகம் கட்டிடம் திறப்பு விழா, ஆம்புலன்ஸ் சேவை துவக்க விழா நடைபெற்றது. கட்சித் தலைவர் ஜவாஹிருல்லா ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். ஊத்தங்கரை ரவுண்டானா பகுதி, சிங்காரப்பேட்டை பேருந்து நிறுத்தம் பகுதி, பாவக்கல் பிரிவு சாலை பகுதிகளில் கொடியேற்றுதல் நிகழ்வு நடைபெற்றது. சிங்காரப்பேட்டை பகுதியில் கட்சி அலுவலகம் திறப்பு விழா நடைபெற்ற நிலையில் ஊத்தங்கரை ரவுண்டானா பகுதியில் பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக இலவச ஆம்புலன்ஸ் சேவை தொடங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் மாவட்ட தலைவர் நூர் அகமது, மாவட்ட செயலாளர் வாகித் பாஷா, மாவட்ட துணைத் தலைவர் யாசின், மாவட்ட துணை செயலாளர் ஒன்றிய தலைவர் ரசூல் பாஷா, ஒன்றிய செயலாளர் நாசர், நகர தலைவர் சதாம், நகர செயலாளர் ஆனந்த் மற்றும் நூறுக்கும் மேற்பட்ட கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.
மனித நேயம் மலரட்டும், வெல்லட்டும் வெல்லட்டும், சமூக நீதி வெல்லட்டும், மனித நேயம் மலரட்டும், மனித நேயம் மலரட்டும், வெல்லட்டும் வெல்லட்டும், சமூக நீதி வெல்லட்டும். மனித நேய மக்கள் கட்சி, மனித நேய மக்கள் கட்சி, சேவை அரசியல் மனசாட்சி, சேவை அரசியல் மனசாட்சி, மலரட்டும் மலரட்டும், மலரட்டும், வெல்லட்டும் வெல்லட்டும், சமூக நீதி வெல்லட்டும், சமூக நீதி வெல்லட்டும்.
பெறும் வகையில்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த ஆண்டில் நடைபெறக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் சுதந்திரம் பெற்ற இந்தியாவில் நடைபெறக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு தேர்தலாக கருதுகிறோம். நாம் வந்து பல நூறு ஆண்டுகள் காலம் ஆங்கிலேயர்களுக்கு அடிமைப்பட்டு கிடந்தோம். மிகப்பெரிய தியாகங்களை நம்முடைய முன்னோர்கள் செய்து விடுதலை பெற்றோம். விடுதலை பெற்ற இந்தியா ஒரு ஜனநாயக நாடாக, மதசார்பற்ற நாடாக, அனைவருக்குமான ஒரு நாடாக இருக்க வேண்டும் என்றுதான் நம்முடைய விடுதலை போராட்ட வீரர்கள் கனவு கண்டார்கள். அந்த அடிப்படையிலே நம்முடைய அரசமைப்பு சட்டம் அமைக்கப்பட்டது. ஆனால் இன்று ஒன்றியத்தை ஆளக்கூடிய பாஜக அரசு ஜனநாயகத்தை சற்றும் மதிப்பதில்லை, அரசமைப்பு சட்டத்தையும் மதிப்பதில்லை, நாடாளுமன்றத்தையும் அது துச்சமாக கருதுகிறது. இதன் காரணமாக தான் நாடாளுமன்ற உறுப்பினர்களை வந்து சஸ்பெண்ட் செய்துவிட்டு, அவர்களை இடைநீக்கம் செய்துவிட்டு பல்வேறு முக்கியமான மசோதாக்களை ஒருதலை பட்சமாக நிறைவேற்றியிருக்கிறார்கள்.
அதுல அவர்கள் நிறைவேற்றிய சட்டங்களில் ஒன்று ப பழைய குற்றவியல் சட்டங்களை மாற்றிவிட்டு சமஸ்கிருத பெயருடைய புதிய சட்டங்களை ஏற்றியிருக்கிறார்கள். இதுல வந்து ஹிட் அண்ட் ரன் என்று சொல்லக்கூடிய சாலையிலே மோதிவிட்டு நிற்காமல் ஓடி செல்லக்கூடிய வாகன ஓட்டுநர்களுக்கு பத்தாண்டுகள் சிறை தண்டனை என்பதும் அந்த சட்ட திருத்தத்தில் இருக்கின்றது. இதை எதிர்த்து சுமை தாங்கி சுமை ஊர்திகளுடைய ஓட்டுநர்கள், உரிமையாளர்கள் எல்லாம் வேலை நிறுத்தம் செய்த பிறகு இந்த சட்டத்தை நாங்கள் மறுபரிசீலனை செய்வோம் என்று சொல்கிறார்கள். நாடாளுமன்றத்தில் விவாதம் நடத்தியிருந்தால் இந்த பிரச்சனை அங்கேயே வந்திருக்கும். எனவே நாடாளுமன்ற ஜனநாயகத்திலும் நம்பிக்கை இல்லாத ஒரு ஆட்சி தான் பாஜக ஆட்சி. எனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் யார் வெற்றி பெற வேண்டும் என்றால் விடுதலை பெற்ற விடுதலை போரில் பங்கு கொண்டு இந்தியா தொடர்ந்து ஜனநாயக நாடாக, மதசார்பற்ற நாடாக, நாடாளுமன்ற ஜனநாயகத்தை பேணி காக்கக்கூடிய ஒரு நாடாக விரும்பக்கூடியவர்கள் வெற்றி பெற வேண்டும். அத்தகைய விருப்பத்தை நிறைவேற்றக்கூடிய ஒரு கூட்டணியாக இந்தியா கூட்டணி இருக்கின்றது. எனவே மனிதநேய மக்கள் கட்சி இந்தியா கூட்டணியிலே இடம்பெற்றிருக்கிறது. எங்களுடைய கூட்டணி மிக சிறப்பான வெற்றியை நிச்சயமாக வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே பெறும்.
Audio Jungle. Audio Jungle.